உறவுகளுக்கு வணக்கம். எல்லார விடவும் உழைப்பும் திறமையும் அதிகமாக இருந்தும் என்னால் வாழ்க்கையில் முன்னேறவே முடியலையேன்னு வருத்தப்படுறீங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் உங்களை விட உழைப்புலையும் திறமையிலையும் குறைவாக இருந்தும் எப்படி நல்ல முன்னேற்றத்தோடையும் பெரும் வசதியோடையும் இருக்காங்கன்னு புரியலையா? அவங்க இந்த பூமியில வெற்றியாளர்களாக திகழ்றதுக்கும் ஜொலிக்கிறதுக்கும் காரணமே உங்ககிட்ட இல்லாத சில மேம்பட்ட பண்புகள் கூடுதலாக அவங்க கிட்ட இருக்கிறது தான். ஸோ வாழ்க்கையில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் சொல்கிற நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கிற 8 அற்புதமான பண்புகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் அசுவி. வெற்றியாளர்கள்ட்ட இருந்து நாம் கற்றுக்க வேண்டிய முதல் பண்பு தள்ளி போடுதலை தவிர்த்தல். வெற்றியாளர்கள் எப்பவுமே தான் செய்யணும்னு எடுத்த எந்த செயலையும் தாமதப்படுத்தாம உடனே செஞ்சிடுவாங்க. தள்ளி போடுறங்கிற பழக்கமே அவங்க கிட்ட இருக்காது. வேலைகளை தள்ளி போடுற பழக்கத்தினால அது அடுத்தடுத்த வேலைகளோட சேரும்போது பணி சுமையாக மாறிடுது. சில விஷயங்களை தள்ளி போடுற பழக்கத்தினால பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கூட நம்ம லைஃப்பில் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அடுத்து வெற்றியாளர்களோட இரண்டாவது பண்பு என்னன்னா தோல்வி பயத்தை தவிர்த்தல். எல்லா திறமையும் இருந்தும் சிலர் வாழ்க்கையில பின்தங்கியே இருக்க காரணம் எங்க நாம எடுக்கிற முயற்சி தோல்வியில முடிஞ்சிடுமோ அப்படின்னு தோல்வி பயத்திலேயே எந்த செயலையும் தொடங்குறதுக்கோ இல்லைன்னா முயற்சிக்கிறதுக்கோ பயந்துக்கிட்டு எடுக்கிற எல்லா முயற்சியும் கைவிடுறது தான். ஆனால் வெற்றியாளர்கள் தன்னோட கனவுகளை நிறைவேற்ற பயணிக்கும் போது தோல்வியை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. வெற்றியோ தோல்வியோ எடுத்த முயற்சியை உறுதியாக இருப்பாங்க. அப்படியே தோத்து போனாலும் மறுபடியும் அவங்க தோல்வி பயம் இல்லாமல் முயற்சியை தொடர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து வெற்றியாளர்களோட மூன்றாவது பண்பு மாற்றத்தை விரும்புதல். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற டயலாக்குக்கு ஏற்றாற் போல எடுத்த முடிவுலேயே விடாப்புடியா இல்லாமல் அந்த முடிவு தவறுனோ இல்லை தோல்வியை தரும்னோ தெரிஞ்சுதுன்னா உடனே அதை மாற்றிப்பாங்க. புதிய புதிய அப்டேட் வரும்போது அந்த அப்டேட்டுக்கு தன்னைய மாற்றிப்பாங்க. ஏன்னா நிகழ்காலத்தில் எல்லாரு கூடவும் நிலைச்சு நிற்கணும்னா அப்டேட்டுக்கு தன்னை புதுப்பிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ வெற்றியாளர்கள் மாற்றத்தை விரும்புகிறதோட சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல அப்டேட் பண்ணிப்பாங்க. அடுத்து நாலாவது பண்பு என்னன்னா ஒப்பீடு மற்றும் பொறாமை இல்லாது இருத்தல். வெற்றி பெற்ற மனிதர்களை கவனிச்சிங்கன்னா தன்னை மற்றவங்களோட ஒப்பீடு செஞ்சு பார்க்க மாட்டாங்க. ஏன்னா தான் ஒரு தனித்துவமான மனிதர் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் எப்பவுமே அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரியே யாரை பார்த்தும் அவங்களுக்கு பொறாமையும் இருக்காது. ஏன்னா தன்னை விட எவ்வளவு உயர்வான இடத்தை பிடிச்ச மனிதரோட வளர்ச்சியையும் ஈஸியாக அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிற செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் எப்பவுமே அவங்க கிட்ட இருந்துகிட்டு இருக்கும். அதோட மட்டும் இல்லாமல் வெற்றியாளர்கள் தன்னை பிஸியாகவே வச்சுப்பாங்க அப்படிங்கிறதுனால அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதுக்கு நேரமே இருக்காது.
வெற்றியாளர்களோட ஐந்தாவது பண்பு என்னன்னா நிகழ்காலத்தில் வாழ்வது. வெற்றியாளர்கள் எப்பவுமே தவறவிட்ட வாய்ப்புகளை சிந்தனையில எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க வாய்ப்புகளை உருவாக்க தான் முயற்சிப்பாங்க. வாய்ப்புகளை உருவாக்குறதுங்கிறது நிகழ்காலத்தில் அமையறதுனால கடந்த காலத்தை பற்றிய சிந்தனை அவங்க கிட்ட இருக்காது. ஸோ இழந்ததை பற்றின கவலையை விட்டுட்டு தான் கிட்ட இருக்கிறத மேம்படுத்துறதுக்கான நிகழ்கால வேலையில மட்டுமே அவங்க கவனம் முழுவதும் இருக்கும். வெற்றியாளர்களோட ஆறாவது பண்பு என்னன்னா எந்நேரமும் இலக்குகளோட இருக்கிறது தான். எந்தவித இலக்குமே இல்லாமல் வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிறது நீச்சல் தெரியாம கடல்ல குதிக்கிற மாதிரி. என்னதான் அளவு கடந்த உழைப்பு, எல்லையை மீறின திறமை நம்ம கிட்ட இருந்தாலும் இலக்குங்கிற ஒன்று மட்டும் இல்லைன்னா திறமையும் உழைப்பும் பயன்படாத ஒன்றுன்னே சொல்லலாம். வெற்றி பெற்ற எல்லா மனிதர்களும் முதல்ல கவனம் செலுத்துகிற விஷயம் இலக்கு தான். அதை நிர்ணயித்த பிறகு தான் அதுக்கான வேலையையே தொடங்குவாங்க. அடுத்து வெற்றியாளரோட ஏழாவது பண்பு என்னன்னா நிதி திட்டமிடல். எல்லா திறமை, உழைப்பு எல்லாத்தையும் வச்சு உச்சத்துக்கு நீங்கள் போனாலும் அதை தக்க வச்சுக்கணும்னா கண்டிப்பாக நிதி திட்டமிடல் ரொம்ப அவசியம். உச்சத்தில் இருக்கிற பணக்காரங்க திடீர்னு வீழ்ச்சியை சந்திக்க காரணம் நிதி திட்டமிடல் சரியாக பண்ணாதது தான். வெற்றியாளர்கள் நிதி திட்டமிடல் சரியாக பண்ணுறதுனால தான் எப்பவுமே டாப்பராக இருந்துக்கிட்டே இருக்காங்க. ஏழ்மையோட கொடூர பிடியில் இருந்த சிலர் பொருளாதாரத்தோட உச்சிக்கு போனதுக்கு முக்கிய காரணமே நிதி திட்டமிடல் தான். ஃபைனலாக வெற்றியாளர்களோட எட்டாவது பண்பு என்னன்னா பெஸ்ட் கம்யூனிகேஷன். வெற்றியாளர்கள் அப்படிங்கிறவங்க வேலை வாங்குற இடத்துல இருக்கிறவங்கன்னும் இல்லைன்னா வேலை கொடுக்குற இடத்துல இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். இந்த இரண்டு தன்மை கொண்டவர்களுக்கு கீழே பல பேர் வேலை செய்வாங்க. அவங்க மூலமாக தன்னோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கணும்னா கம்யூனிகேட்டுங்கிறது ரொம்பவே முக்கியமானது. தன்னோட பயணிக்கிறவங்களோட கம்யூனிகேட் சரியாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கம்பெனியாக இருந்தாலும் ஹையர் போஸ்டிங்காக இருந்தாலும் அதை திறன்பட செயல்படுத்த முடியும். இது மாதிரியான வெற்றியாளர்களோட பண்புகளை நாமளும் பயன்படுத்தும் போது வெற்றிக்கான பாதை எளிமையானதாக அமையுங்கிறது நிதர்சனம்.